அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம கூட்டு விளைவுகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி 2 8 பாவ முனைகளை பார்க்க போகிறோம். அதாவது 2ஆம் பாவ ஆரம்ப முனைக்கும் 8ஆம் பாவ ஆரம்ப முனைக்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது எப்படி அது வேலை செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 2ஆம் பாவம் அப்படிங்கிறதுல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, பேச்சு, உடலுக்கு தேவையான சக்தி, கையிருப்பு பணம். அதாவது கையிருப்பு பணம்ங்கிறத விட பணத்தை நம்ம எப்படி செலவு பண்ணுவோம், சேமிப்போமா, செலவு பண்ணுவோமா, எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுவோமா, எப்பயுமே கையில் பணப்புழக்கம், பணம் இருக்குமா, இல்லை ஒரு சிக்கனமாக செலவு பண்ணுறவங்களா, தாராளமாக செலவு பண்ணுறவங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் அதில் 2ஆம் பாவத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி உணவை நொதிக்கும் உமிழ்நீர் அப்படிங்கிறதும் 2ஆம் பாவம். அதே போல் அக உறுப்புகளான கண், மூக்கு, வாய், பற்கள், தாடை, முகம் இதெல்லாமே 2ஆம் பாவத்தில் வரும். அதே மாதிரி 8ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு ஜாதகருக்கு வலி வேதனைகளை கொடுக்கக்கூடியது, எதிர்பாராத திடீர் சம்பவங்கள். அந்த திடீர் சம்பவங்கள் அப்படிங்கிறது தொடர்பு கொண்ட பாவங்களை வைத்து நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஆனால் எதிர்பாராத விதத்தில் நமக்கு யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த 8 அப்படின்னாலே அது ஒரு என்ன சொல்கிறதுனா எதிர்மறை விஷயங்களை குறிக்கக்கூடியது. ஸோ எதிர்மறை சம்பவங்களை குறிக்கக்கூடியது. அந்த பாவத்தை எப்படி தொடர்பு கொண்டிருக்குதோ அது எதிர்மறையாக திடீர் நடக்கக்கூடிய எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 8ஆம் பாவம் 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால் எதிர்மறை விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ 8ஆம் பாவம் நல்ல பாவங்களை, நல்ல பொருளாதார பாவங்களை தொடர்பு கொண்டால் எதிர்பாராத விதமாக நல்ல பொருளாதாரமும் பொதுவாக கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு இதெல்லாம் பாவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இப்போ நம்ம இந்த விஷயத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த 2ஆம் பாவ முனைக்கும் இந்த 8ஆம் பாவ ஆரம்ப முனைக்கும் ஒரே பிளானட் உபநட்சத்திரமாக வரும்போதே மூல பாவங்களில் ஒரு கூட்டு விளைவுகளாக இன்டர்லிங்க் இருக்கும். அதாவது 2 அப்படிங்கிற லக்னத்துக்கு சாதகமான பாவத்திற்கும் லக்னத்திற்கு எதிர்மறை விளைவுகளை கொடுக்கக்கூடிய 8ஆம் பாவத்திற்கும் ஒரே பிளானட் வரும்போது அந்த அகம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது இல்லையா, 2ஆம் பாவத்தில் என்னென்ன அகம் சார்ந்த விஷயங்கள் இருக்குதோ அதுலேயும் பொருளாதாரங்கிற புறத்திலையுமே பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த 2ஆம் பாவ அக உறுப்புகள் என்ன ஆகும்னா நிறைய ஒரு பிரச்சனைகளையும் பாதிப்பையும் சந்திக்கும். அதாவது குறைபாடுகளும் ஏற்படும். இப்போ நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, சாப்பிட்டுட்டு நல்லா மென்று சாப்பிட்ற பழக்கம் இருக்கும் சில பேருக்கு. அது காரணம் உமிழ்நீர் நல்லா சுரந்து நல்லா மென்று சாப்பிட்றதுனால உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடல் எடை அதிகரிக்காது. ஏன்னா சில பேர் சரியாக உமிழ்நீரும் சுரக்காது, அது மென்று நிதானமாக சாப்பிட்ற பழக்கம் இல்லாமல் அப்படியே முழுங்குவாங்க.
சுவைத்து உண்ணாமல் இருப்பாங்க. ஸோ உமிழ்நீர் வச்சு நல்லா சுவைத்து மெதுவாக மென்று நிதானமாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இல்லாமல் அவங்க அப்படி அப்படியே முழுங்குறது, உமிழ்நீர் இல்லை அந்த வந்து என்ன சொல்கிறது, சுவைத்து சாப்பிடாமல் இருக்கிறது, உமிழ்நீர் வச்சு நல்லா மென்று சுரக்காது கூட, அதுலேயும் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உடல் எடை கூடுதல், உடலில் வந்து பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த மாதிரியும் இருக்கும். பேசுகிறதுல வந்து எப்போதுமே ஏதாவது ஒரு வில்லங்கமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கண், மூக்கு, பல், வாயில் வந்து பிரச்சனைகள் இருக்கும். கண்ணாடி போடுறது, இந்த மாதிரி அகம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி அதே சமயங்களில் பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம்னா பணம் கொடுத்த இடத்துல மாட்டிக்கும். இல்லை நாம் ரொம்ப பொறுப்பாக சிக்கனமாக இருக்கோம்னு நினச்சிட்டு சரியாக தான் நம்ம செலவு பண்ணுறோம், சரியாக தான் மற்றவங்களுக்கு பண்ணுறோம், ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறோம் கொடுக்குறோம்னு நினச்சி தப்பான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது. அப்புறம் எந்த விஷயமே நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்காமல் அப்படியே ரொம்ப பத்திரமா வச்சுருக்கிறோம்னு நினச்சி ரொம்ப சிக்கனமாக இருக்கிற வச்சு மொத்தமாக எங்கேயாவது போட்டு அப்படியே முடங்கிடுது. அது வந்து சரியாக யூஸ் பண்ண முடியாமல் போயிடுது. அதுவும் 8, 12 இருந்தால் அவ்வளோதான் வேஸ்ட்டு. அதே மாதிரி ரெண்டாம் பாவம் நகை அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்க வந்து நகையை வந்து களவு கொடுக்கறது, நகையில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை எங்கேயாவது ஒரு சீட்டு போடுறது, அது மாதிரி ஏதாவது பண்ணி பணத்தை சீட்டு போடுறதோ நகை சீட்டு போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி எங்கேயாவது ஏமாறுறது. இப்போ எங்கேயாவது நகையை கொண்டு போய் எங்கேயாவது வச்சுட்டு அது முழுகிடுறது, அது பணம் நகையெல்லாம் மீட்க முடியாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி பிட் பாக்கெட்டு அடிக்கிறது, பிட் பாக்கெட் நிறைய பேர் பர்ஸை தொலைச்சிட்டான் அதை தொலைச்சிட்டான்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போய் களவு கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அப்புறம் பேச்சு அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம்னா சொல்ல வந்த விஷயத்தை சரியாக சொல்ல முடியாமல் இருக்கிறது, சரியான நேரத்தில் சொல்ல முடியாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து ஐயோ சண்டை போடும்போது பாயிண்ட் பாயிண்ட்டாக நம்ம இதை பேசியிருக்கலாமே, இதை ஞாபகப்படுது, இதை நம்ம சொல்ல முடியலையே, அதை நம்ம சொல்ல முடியலையே, இதெல்லாம் நான் சொல்லிட்டோமே அப்படின்னு சில விஷயங்கள் தடங்கள் வரும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் ஒரு லாயரே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிற நேரத்தில் டக்கு டக்குன்னு வரணும். ஆனால் இன்றைக்கி ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த கருத்துக்களை அங்கே சொல்ல முடியாமல் போயிட்டு அடுத்த நாள் தான் ஐயோ இதை சொல்லியிருக்கலாமே அதை சொல்லியிருக்கலாமே ஞாபகம் வரும். வீட்டில் கூட சில பேர் ஆர்கியூமெண்ட்ஸ் வரும்போது அந்த நேரத்தில் டக்குன்னு ஞாபகம் வராது, லேட்டாக அந்த விஷயம் ஞாபகம் வரும். ஸோ சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய நேரத்தில் சரியாக சொல்ல விடாமல் தடங்கள் வரும். அதே மாதிரி இளம் வயதில் குழந்தை பேச ஆரம்பிக்கும் போது திக்கும், நாக்கு பிறழும், திக்கும். அதே மாதிரி உறுப்புகளில் பல் வேர்களில் வந்து பிரச்சனை வரும். ஸோ ரூட் கனல் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணில் எப்போவுமே ஒரு நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறது, பல்லு தொடர்பான இஷ்யூஸ் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அவங்க பேசும்போது வார்த்தைகள் எப்போவுமே கவனமாக இருக்கிறதுக்கான விஷயங்கள் அவங்க இருக்கணும். அந்த மாதிரி இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். இதுவே இந்த 2, 8 பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக வந்த பிளானட் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 8, 12 பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக அறுவை சிகிச்சை ஆகிறது, அதில் வந்து ஏதாவது ஒரு வாயில் நிறைய பேருக்கு இந்த வாயில் புகையிலையெல்லாம் போட்டு தவறான பழக்க வழக்கங்கள் காரணமாக மவுத் கேன்சர் வர்றது, மவுத் அல்சர் வர்றது, இது தொடர்பான பிரச்சனைகள்லாம் வருது இல்லையா? நிறைய விஷயங்கள் வந்து அந்த நரம்பு ப்ராப்ளம், கண்ணுலேருந்து போகிற நரம்புகள் ப்ராப்ளம், அது ஆஃப்செட் ஆயிடுறது, ஏதாவது பிரச்சனை வர்றது, கண்ணு உறுப்புகள் வந்து மாறி, அதாவது ஒரு மாதிரி கிராஸாக மாறி பிரச்சனைகளோடு இருக்கிறது, பல்லில் வந்து பல்லு வாய்களில் வந்து ஒரு மாதிரி கிராஸாக பிரச்சனைகளோடு இருக்கிறது. எத்தனையோ பேருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம வாயில், ஈறுகளில், அந்த தாடைகள்லாம் பிரச்சனைகளை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த 8, 12 தொடர்புகள் இருக்கும்போது இருக்கும். அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த உறுப்புகளை வந்து சரி செய்கிற மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ நிறைய இஷ்யூஸ் அவங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படின்னா பணம் அப்படிங்கிறது எப்பயுமே பிரச்சனையாகவே இருக்கும். அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே வந்து இது தொடர்பான மருத்துவமனைகள் அணுகிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும், மருந்துகள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ பேச்சில் வந்து அவங்களுக்கு அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. இவங்க சொல்கிற கருத்துக்களை என்ன நினைக்கிறாங்களோ அதை சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாமல் இருக்கும். இவங்களே தொடர்பு கொண்ட பாவங்கள் 1, 7 அப்படிலாம் இருக்கும்போது அந்த பிரச்சனைகளுடைய வலிமை குறைஞ்சு வர மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையும் வராது. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க மற்றவங்களுக்கு சரியாக இருக்கிற மாதிரி பேசிடுவாங்க. பெரிய உறுப்புகளில் சொல்லிக்கிற அளவுக்கு பிரச்சனைகளை போய் நிற்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பாவங்கள் வந்து ஒரு கூட்டு விளைவுகளாக இருக்கும்போது வித்தியாசங்களை நம்ம உணர முடியும். இதுவே இரட்டைப்படை பாவங்களாக இருந்தால் பேச்சில் வில்லங்கம் இருக்கும், அப்பப்போ போய் மாட்டிக்கிறதும் இருக்கும். அதே சமயங்களில் பொருளாதாரம் வரவும் இருக்கும். ஸோ நல்லா ரொம்ப மோசமாக இருக்காது, எதிர்பாராத விதமாக பண வருவாய் தன வருவாயெல்லாம் இருக்கும். எப்போவுமே சேஃப்டியாக வச்சுட்டே இருக்கணும், செலவே ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. ஏன்னா 2க்கும் 8க்கும் கூட்டு விளைவுகளாக இருந்து இந்த இரட்டைப்படை பாவங்களாக இருக்கும்போது அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை போய் பணத்தை விட்டுருவாங்க. அது ரொம்ப மனசு மன உளைச்சலை கொடுக்கும், ரொம்ப கவலைப்படுவாங்க. ஏன்னா பணத்தை கரெக்டாக யூஸ் பண்ணணும், பத்திரமா வச்சுக்கணும்னு நினப்பாங்க. தேவையில்லாமல் செலவே பண்ணக்கூடாது. ஏன்னா இரட்டைப்படை பாவங்கள் வேறு இல்லையா, பணமும் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அப்பப்போ எங்கேயாவது ஒரு ஒரு அமௌண்ட்டை இழந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும் அவங்களே அறியாமல். அப்போ அது நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஆகும். ஸோ இந்த மாதிரி கூட்டு விளைவுகளை இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்க. இது மாதிரி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் அனுபவம் இருந்தாலும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரி நிறைய படிக்கணும் அப்படின்னும் ஈஸியாக எளிமையாக நீங்கள் ஜாதகம் படிக்கணுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 3 மாதம் எளிமையாக இந்த உயர்கணித சார ஜோதிட கிளாஸு எடுக்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை வந்து பகிர்ந்தளியுங்கள். நன்றி, வணக்கம்.